அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையை ஏத்து திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவானுபவம் விளங்க பெருவிளங்கு திருத்தில்லை சிற்றம்பலத்தில் திருக்கூட்டம் விளங்க ஒரு சிறந்த திருவிளக்கே உயிர் விளங்க உயிர் விளங்க உணர்ச்சிவது விளங்க உலகமெல்லாம் விளங்க மறுவிளங்க குழல் வள்ளி மகிழ்ந்தொருப்பால் விளங்க வயந்து மணி பொது விளங்க வளர்ந்த சிவகுழுந்தே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. திருவருட்பிரகாச வள்ளலாரின் 202வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஊத்தங்கரையில் அமைந்துள்ள பெரியார் நகரில் உள்ள ஞானசபையில் கேரளா திருமண மன்றத்தில் 5/10/2024 சனிக்கிழமை சிறப்பான முறையில் அருட்பிரகாச வள்ளல் பெருமான் பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகின்றது. அதே சமயம் இன்றைய தினமும் அருட்பிரகாச வள்ளல் பெருமானின் வாகன பிரச்சாரம் இன்று சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த விழாவில் சிறப்பாக சித்த வைத்திய முகாம், அன்னதான நிகழ்ச்சி, ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற இருப்பதால் இந்த வாகன பிரச்சாரத்தில் சிறப்பாக நடைபெற்று இன்னைக்கு துவங்கப்படுகிறது. அருள்தரும் முருகப்பெருமான் வள்ளல் பெருமானுடைய அவதாரமான முருகப்பெருமான் திருக்கோயிலிருந்து இந்த வாகன பிரச்சாரம் அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளையுடைய தலைவர் வடிவேல் அவர்களும், அறக்கட்டளையுடைய பொருளாளர் விவேகானந்தா அவர்களும், இந்த விழாவினுடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய ஐயா அவர்களும், ராஜா அவர்களும் இந்த விழாவிற்கு ஆலோசனையும் மற்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய பாலா ஐயா அவர்களும், தொழிலதிபர் வர்த்தக உரிமையாளர் பிரபு ஐயா அவர்கள் இந்த அறக்கட்டளையுடைய வாகன பிரச்சாரத்தை இப்பொழுது தொடங்கி வைக்கிறார்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இப்பொழுது திரு பாலாய பிரபையா அவர்கள் முதல் அழைப்புதலை கொடுத்து வைத்து வைக்கிறார்கள். தம்பி வாப்பா, வை அங்க பாரு, இங்க வாங்கய்யா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. நீங்க நிர்வாகி ஒருத்தர் வாங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிபெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. நீங்க சரணம். ரொம்ப மகிழ்ச்சியா. நீங்க இன்னைக்கு தான் சிறப்பாக நீங்க துவக்கி வேண்டிக்கிறேன். சரியா நடந்திருக்குது. நீங்க நிகழ்ச்சிக்கு நாளையிலிருந்து முழுமையா கொடுத்து இந்த.